வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்கத்தின் சார்பாக தமிழக அரசு கண்டித்து பணி புறக்கணிப்பு மற்றும் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. சீர்காழியில் நவம்பர் 26 இன்று வருவாய்த்துறை அலுவலக சங்கத்தின் சார்பாக பணி புறக்கணிப்பு மற்றும் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் இளநிலை, முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்ற விதி திருத்த அரசாணையை உடனே வெளியிட வேண்டும். 3 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அலுவலக உதவியாளர்கள் காலி பணியிடங்களில் உடனடியாக நிரப்ப வேண்டும். பேரிடர் மேலாண்மை பிரிவில் கலைக்கப்பட்ட 97 பணியிடங்களை உடனடியாக வழங்க வேண்டும். 2 ஆண்டுகளுக்கான துணை ஆட்சியர் பட்டியல் மற்றும் நட்பாண்டிற்கான மாவட்ட வருவாய் அலுவலர் பட்டியலை விரைந்து வெளியிட வேண்டும். இன்னும் பல அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக பணி புறக்கணிப்பு மற்றும் தொடர் காத்திருப்பு மூன்றாம் கட்ட போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் சங்கத்தின் வட்டச் செயலாளர் ராஜேஷ்குமார் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் இளவரசன் சிறப்புரையாற்றினார். மாவட்ட இணை செயலாளர் முருகானந்தம், மாவட்ட துணைத் தலைவர் பாபு, மாநில செயற்குழு உறுப்பினர் பிச்சைப்பிள்ளை, வருவாய் துறை ஊழியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு,
விடியல் ஆட்சி என்னாச்சு, நிறைவேற்று நிறைவேற்று
விடியல் ஆட்சி என்னாச்சு? நிறைவேற்று நிறைவேற்று,
தேர்தல் கால வாக்குறுதிகளை,
தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்று நிறைவேற்று.
நிறைவேற்று நிறைவேற்று
வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய திருநெல்வேலி மத்திய செயற்குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் ஒரு 2 கட்ட போராட்டங்களை வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மாநிலம் முழுவதும் மிக எழுச்சியாக நடத்தியிருக்கிறோம். முதற்கட்ட போராட்டமாக மாவட்ட ஆட்சியர் மூலமாக தமிழக முதல்வருக்கு ஒரு பெருந்திரள் முறையீடு, அடுத்ததாக ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டம் உள்ளிட்ட 2 கட்ட போராட்டங்களை நடத்தி முடித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்வராத சூழ்நிலையிலே மூன்றாவது கட்ட போராட்டமாக இன்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து வருவாய்த்துறை அலுவலகங்களிலும் வருகை பதிவேட்டிலே கையொப்பமிட்டுவிட்டு பணியினை முற்றிலுமாக புறக்கணித்துவிட்டு காத்திருப்பில் இருப்பது என்று மத்திய செயற்குழு கூட்டத்திலே முடிவெடுத்தோம். இந்த பேரிடரிலே பணிபார்க்கக்கூடிய 97 பணியிடங்களை தமிழக அரசு கலைத்திருக்கிறது. ஆக பிரதான துறையாக இருக்கக்கூடிய இந்த வருவாய்த்துறை பேரிடர் காலங்களிலே முன்கள பணியாளர்களாக இருந்து அந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் 97 பணியிடங்கள் அந்த துறையிலே பணிபார்க்கக்கூடிய, குறிப்பாக பேரிடர் பிரிவிலே பணிபார்க்கக்கூடிய அந்த 97 பணியிடங்கள் கலைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணியிடங்களை மீண்டும் வழங்க வேண்டும் என்ற ஒரு பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து, அதே போன்று வருவாய்த்துறையில இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இரவு காவலர் பணியிடம் என்பது கிடையாது, மசாஜ் பணியிடம் என்பது கிடையாது, அலுவலக உதவியாளர் பணியிடம் என்பது முற்றிலுமாக இல்லாத சூழ்நிலையிலே வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் போராடக்கூடிய சங்கத்தை அழைத்து பேசி உடனடியாக போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம். நிறைய கோரிக்கைகளுடைய பிரதான கோரிக்கைகளை அழைத்து பேசி அந்த கோரிக்கைகளை தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும். அப்படி தீர்க்கவில்லை என்று சொன்னால் போராட்டங்கள் மேலும் மேலும் தீவிரமடையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு.